ஹலோ, ஸோ நான் தான் உங்கள் Akshitha. ஸோ கண்டிப்பாக என்னை வந்துட்டு நீங்கள் Vijay டிவியில் காற்றுக்கென்ன வேலி மூலியமாக பார்த்துருப்பீங்க. இப்போ கரண்ட்டாக பாக்கியலட்சுமியில் பார்த்துட்ருக்கீங்க. டான்ஸ் வரும் அப்படின்றதுல எனக்கு தெரியாது. டான்ஸ் நான் வந்துட்டு ப்ரொஃபஷ்னலாகவும் ஒன்றும் கிளாஸ் போயிட்டு அப்படிலாம் படிக்கல. இப்போது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அண்ணா கூட ஆடுறவங்க அப்படின்ட்டுலாம் அவங்க எங்கள் வீட்டில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அவங்கள அப்படி பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டது தான் எனக்கு டான்ஸு. நிறைய பேர் வேணால் பாசமலர்கள் அப்படி இப்படி எங்கள் ரீல்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ அப்படிலாம் ஒன்றும் சுத்தமாக ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் சும்மா வாண்டடாக பழி வாங்குவாள். வாண்டடாக காலையில் இப்போ தான் லைட் ஸ்விட்ச் போடுறது, நம்மளை எழுப்பி விடுறது, அப்படி இரிட்டேட் பண்ணிட்டு போகிற ஒரு கேரக்டர்.
இந்த கொழாடி சண்டையில வருவாங்க தெரியுமா, சீதாவோட மறு ஜென்மம் அது.
என்னதான் நாங்கள் சண்டை போட்டாலுமே சரி, ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு பர்சனாக இருந்திருக்காங்க. எங்களுக்குள்ள ஒரு காம்படிஷன் ஜாஸ்தி. I've got the great parents. ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு ரெண்டு பேர் எனக்கு கிடச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே ஒன்றா இருக்க வேண்டிய டைமில் ரெண்டு பேருமே ஒன்றா இல்லை, எங்களுக்காகவே ரெண்டு பேரும் ஓட ஆரம்பித்தாங்க. இப்போ வரைக்கும் பிரிஞ்சு தான் இருக்காங்க. அப்படின்றப்போ உங்களுக்கு என்ன பெரிய ஆசை, உங்களுக்கு இப்படி இருக்கணுமா அப்படி இருக்கணுமா, இது வேணுமா அது வேணும், எல்லாருமே ஃபேமிலியாக நாங்கள் இருக்கணும் அப்படின்ட்டு. இது வரைக்கும் ஒரு ஒன் மந்த் கூட நாங்கள் ஃபேமிலியாக எல்லாருமே இருந்தது கிடையாது. அப்பாவுக்கு ஒரு பெரிய சாரி ஆக்சுவலி நான் சொல்லணும். இது வரைக்கும் அவரே நிறைய வாட்டி கேட்டிருக்காரு, ஒரு வாட்டி கூட எனக்கு கால் பண்ணதே கிடையாது அப்படின்ட்டு. அவர் ஃபஸ்ட்டு கொண்டு வரதுக்கு முன்னாடி கொண்டு வரப்போ நம்ம சொந்த வீட்டில் கொண்டு வருவோம் அப்படின்னு ஒரு ஒரு ஆசை இருந்துச்சு. அதுக்காகவே இப்போ ஒரு வீடு நான் வாங்கியிருக்கேன். இப்போ அவினாஷ் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு சான்ஸ் கேட்டு இல்லை ஒரு ஆடிஷனோ எங்கேயாச்சும் ஒரு போகிறான் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவன் அங்கே உள்ளே போன உடனேமே சொல்கிற ஒரு விஷயம், ப்ரோ எனக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க, இதுதான் அவங்க ப்ரொஃபைல், நீங்கள் பாருங்கள். அவனுக்கு தான் என்னை விட மீடியாவை ஆக்சுவலி ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவனுக்காக அவன் சான்ஸ் தேடலாம். பட் ஃபஸ்ட்டு அவன் என்னை மட்டும் தான் எல்லா இடத்துலையுமே வச்சுருக்கான்.
அண்ணேண்டா.
நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க, அது ஃபஸ்ட்டு கவனிச்சுக்கோங்க. நிறைய பேர் அவினாஷ் உங்களுக்கு காம்படிட்டரா? இல்லைங்க, நான் தான் அவினாஷ்க்கு காம்படிட்டர். இந்த ஸ்டேஜில் அவனா நானான்னு பார்க்குறேன்.